கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மீண்டும் ஒரு தேவ செய்தியோடு உங்களை சந்திக்க தேவன் கிருபை அளித்திருக்கிறார். இதற்கு முந்தைய செய்திகள் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இந்த ஆண்டின் 11 மாதங்களை கடந்து புதிய மாதத்திற்குள்ளாக, டிசம்பர் மாதத்திற்குள்ளாக அடியெடுத்து வைக்கும்படியாக தேவன் கிருபையாய் நம்மை நடத்தியிருக்கிறார். இந்த புதிய மாதம் நம் யாவருக்கும் புதிய நம்பிக்கையையும் புதிய பலனையும் நிறைவான நன்மைகளையும் தரும்படி ஆண்டவரிடம் நம்மை ஒப்பு கொடுப்போம். இச்செய்தியின் ரேமா வார்த்தை நியாயாதிபதிகள் 6வது அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்பாட்டின்படி வெவ்வேறு தலைப்புகளில் தேவ செய்திகளை பதிவு செய்து வெளியிடும்படி தேவாதி தேவன் வழிநடத்துகிறார். சகல கனமும் மகிமையும் அவருக்கே செலுத்துகிறேன். தேவனுடைய வார்த்தையில் ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தை கிரியை செய்யக்கூடியதாய் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் வல்லமை இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையில் கிருபை அடங்கி இருக்கிறது. கர்த்தருடைய ஆவியானவர் இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவாராக என உங்களை வாழ்த்துகிறேன். நியாயாதிபதிகள் 6வது அதிகாரத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். மேலே குறிப்பிடப்பட்ட ரேமா வார்த்தை எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வெளிப்படுத்தப்பட்டது என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ளலாம். இஸ்ரவேலர் மீதியானியர் நிமித்தம் மிகவும் சிறுமைப்பட்டார்கள். தங்கள் நிலத்தின் விளைச்சலை இழந்து போனார்கள். இப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலையில் கர்த்தரை நோக்கி அவர்கள் முறையிட்டார்கள். கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அவர்களிடம் அனுப்பினார். கர்த்தருடைய தூதனானவர் மூலம் அபியேஸ்ரியனான யோவாசின் குமாரனாகிய கிதியோனுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். பிரியமானவர்களே, நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? இழப்பின் மத்தியில், தோல்வியின் மத்தியில், ஏமாற்றத்தின் மத்தியில், நம்பினவர்கள் கைவிட்ட சூழ்நிலையில் அல்லது பற்றாக்குறை மத்தியில் அல்லது நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலை மத்தியில், சூழ்நிலை எதுவாக இருப்பினும் கர்த்தருடைய நம்பிக்கை அளிக்கும் வார்த்தை உங்களுக்கு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடு போ. Go ahead, dear brother and sister, you are a chosen vessel by God Almighty. He is with you. Nothing is impossible for him. With God everything is possible. என்னை பற்றி அறிந்தவர்களுக்கு தெரியும். 2005ஆம் ஆண்டு நண்பர் ஒருவருடன் பைக்கில் சென்று கொண்டிருந்த பொழுது கீழே விழுந்ததன் நிமித்தமாக எனது இடது காலில் காயம் ஏற்பட்டு ஒரு மாதம் மாவு கட்டு போடப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருந்தேன். மருத்துவ விடுப்பில் இருந்தேன். 2011ஆம் ஆண்டு ஹெர்னியா பாதிப்பு ஏற்பட்டு லேப்ராஸ்கோபி அறுவை சிகிச்சை எனக்கு செய்யப்பட்டது. 2014ஆம் ஆண்டு மீண்டும் பாதிப்பு ஏற்பட்டு ஹெர்னியா இரண்டாவதாக எனக்கு ஓபன் சர்ஜரியாக வேறு ஒரு மருத்துவமனையில் செய்யப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அடிபட்ட இடது காலில் இரத்த ஓட்டம் பாதிக்கப்பட்டு வெரிகோஸ் வெயின் பாதிப்பு ஏற்பட்டது. மருத்துவர்களின் ஆலோசனையின்படி தற்போது ஸ்டாக்கிங்ஸ் அணிந்து வருகிறேன். என் பலவீனத்தில் கர்த்தருடைய பலன் என்னை தாங்குகிறது. பல இடங்களுக்கு சென்று தேவனுடைய கிருபையினால் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய தேவன் ஒத்தாசை செய்கிறார். இது அவருடைய மகத்தான பணி. என் சொந்த அனுபவத்தில் இருந்து உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். இருக்கிற இந்த பலத்தோடு செல்லுங்கள், கர்த்தர் உங்களை நடத்துவார். 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 27வது வசனத்தை வாசித்து பாருங்கள். தேவன் பலவீனர்களாகிய உங்களை தெரிவு செய்திருக்கிறார். உங்கள் மூலம் தேவ தரிசனத்தை அவர் நிறைவேற்றுவார். ஏற்ற காலங்களில் தேவன் தமது திட்டங்களை தெரிந்து கொண்ட நோக்கத்தை நிறைவேற்றுவார். உங்கள் பலவீனங்களை குறித்து கவலைப்படாதிருங்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் தேவன் தெரிந்து கொண்ட ஒரு பாத்திரம். அப்போஸ்தலனாகிய பவுல் கம்பீரமாய் சொல்வதை வாசித்து பாருங்கள். பிலிப்பியர் 4வது அதிகாரம் 13வது வசனம், என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு. உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீங்கள் கேட்ட இச்செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்குமானால் நீங்கள் பெற்ற நன்மைகளை மற்றவர்களும் பெற்றுக்கொள்ளும்படியாக இதை பகிர்ந்து அனுப்புங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படியாக உங்களை மிகுந்த அன்போடு கேட்டுக்கொள்ளுகிறேன். நாம் யாவரும் ஆண்டவரை நோக்கி பிரார்த்தனை செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
நீர் கொடுத்த தேவ செய்திக்காக, நீர் கொடுத்த ரேமா வார்த்தைக்காக, தீர்க்க தரிசன வார்த்தைக்காக, வல்லமை நிறைந்த வார்த்தைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய வல்லமையை அனுப்புவீராக, உம்முடைய கிருபையை அனுப்புவீராக. ஆண்டவரே, நீர் தெரிந்து கொண்ட ஒவ்வொரு பாத்திரங்களையும் தேவனாகிய கர்த்தர் தாமே பலப்படுத்தும்படியாக, உம்முடைய பலத்தினால் இடை கட்டும்படியாக நான் செபிக்கிறேன். நீர் ஆசீர்வதிப்பீராக. பற்றாக்குறைகள் மறைந்து போகட்டும், நோய்கள் மறைந்து போகட்டும், எதிர்ப்புகள் மாறி ஒரு அனுகூலமான சூழ்நிலைகள் உருவாகட்டும். ஏமாற்றத்தோடு நம்பிக்கை இழந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு நம்பிக்கைக்கான வாசல் இயேசுவின் நாமத்திலே திறக்கப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்னீரே. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அவர்கள் வாழ்விலே தேவையான ஆண்டவரே அதிசயங்களை செய்து அற்புதங்களை செய்து உமது வல்லமையை விளங்க பண்ணுவீராக. அநேகருக்கு இந்த செய்தி ஆண்டவர் பகிர்ந்து கொடுக்கும் பொழுது அதனால் வரும் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பும்படியாக செபிக்கிறேன் சுவாமி. ஆசீர்வதியும் ஆண்டவரே. உம்முடைய நல்ல பொக்கிஷ சாலையை திறந்து ஒவ்வொருவருடைய தேவைகளையும் கர்த்தர் சந்திக்கும்படியாக செபிக்கிறேன். ஆசீர்வதியும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.